பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலில் நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பழனி கோயில் உண்டியல்கள் நிறைந்ததை தொடர்ந்து அங்கு தொடர்ந்து 3 நாட்களாக உண்டியல்கள் திறக்கப்பட்டு மலைக்கோயில் கார்த்திகை மண்டபத்தில் வைத்து எண்ணப்பட்டது. இதில் இரண்டாம் நாளில் பக்தர்களின் காணிக்கை வரவு மொத்தம் 3,89,86,614 ரூபாய் கிடைத்தது. வெளிநாட்டு கரன்சிகள் 729 நோட்டுகள் கிடைத்துள்ளது. உண்டியலில் பக்தர்கள் காணிக்கையாக தங்கம் 1813 கிராமும் வெள்ளி 11,979 கிராமும் கிடைத்துள்ளது. மேலும் உண்டியல் எண்ணும் பணி நடைபெற உள்ளது. உண்டியல் எண்ணும் பணியில் திருக்கோயில் பணியாளர்கள், வங்கி ஊழியர்கள், கல்லூரி மாணவிகள் என சுமார் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.